Hello friends, good morning. It's Thursday morning. ஒரு 2 டேஸாகவே எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் ஃபீவர், கோல்டு, அது இல்லாமல் கொஞ்சம் லூஸ் மோஷன், இது எல்லாமே ப்ராப்ளமாகவே இருக்குது உடம்பு. ஸோ கொஞ்சம் ஏந்திரிக்கும் போதே இன்றைக்கி பாப்பா ஸ்கூலில் அனுப்ப முடியுமோ அனுப்ப முடியாதோன்ற பயத்தில் தான் ஏந்திரிச்சேன். ஸோ டக்குன்னு கொஞ்சம் 6 o'clock உடம்பு ஓரளவுக்கு பார்க்க தேரலாம் மாதிரி இருந்தது. ஸோ ஓகேன்னு ஏந்திரிச்சாச்சு. ஏந்திரிச்சி காலையில் வெண்டைக்காய் போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு சாப்பாடு, சாம்பார், கொஞ்சம் நெய் போட்டு முட்டை வச்சு லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. பாப்பா வந்து வேணாம் விடுமா, நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னால், ஸோ இல்லை பரவாயில்லம்மான்னு சொல்லி அவளுக்கு பேக் பண்ணியாச்சு. கேன்டீனில் சாப்பிட்றது எனக்கு இன்னும் விருப்பப்படலை. ஸோ எப்படி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது உடம்பு ஒரு ஓரளவுக்குன்ட்டு பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா வாயெல்லாம் ஒரு மாதிரி கசப்பாக இருக்குதுங்களா. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா கார சட்னி அரைக்கலான்னு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, புளி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாய்க்கு வந்து நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காய்ச்சல் அடித்த வாய்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உரப்பாக காரமும் சரி புளிப்பும் சரி அதிகமாக வச்சு சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ தோசை போட்டு இந்த கார சட்னி வச்சு பாப்பாவுக்கு மார்னிங் டிஃபனுக்கும் ரெடி பண்ணி கொடுத்தா ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டா. மார்னிங்கில் எப்போயுமே அவள் சரியாக சாப்பிட்றது கிடையாது. ஒரு தோசை மட்டும் சாப்பிடுவா, அதுலேயே பாதி வச்சுடுவா. நான் அதையும் எடுத்து ஊட்டி விட்டு தான் அனுப்புவேன். ஸோ மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா கார சட்னி, தோசை. லஞ்சுக்கு வந்து சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், ரைஸு, எக்கு தாங்க. ஸோ இன்றைக்கி லன்ச் அண்ட் டிஃபன் வேலை இதுதான் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ இதில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஊர்லேருந்து வந்திருக்கான். ஸோ அவனுக்கு வந்து ஸ்பெஷலாக எதனா செஞ்சு தரலான்ட்டு கொஞ்சம் காலையிலேயே சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஸோ சிக்கன் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் பெப்பர் சிக்கன் மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். நேற்றே வந்துட்டான், பட் நேற்று என்னால் ரொம்ப சுத்தமாக முடியல. இன்றைக்கி தான் ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சமாக சிக்கன் எடுத்து பையனுக்கு எதனா ரெடி பண்ணி தரலான்னு ஒரு 2 மந்த் லீவில் வந்திருக்கிறான். ஸோ ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு டிஷ் மாதிரி எதனா பண்ணி தரலான்ட்டு இன்றைக்கி மார்னிங் டிஃபன் லஞ்சில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.